ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி புரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெந்தி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.
மரணத்தை வென்ற மாவீரன், தமிழீழ விடுதலை போராட்டத்தின் அச்சாணியாக திகழ்பவர் விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் என்பது உலகறிந்த உண்மை. தமிழீழ மக்களுக்கு விடுதலை உணர்வூட்டி தியாக வேள்வியில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் துணிவினையும் தீரத்தையும் அவர்கள் பெற வழிகாட்டியவர் பிரபாகரன். சிங்கள அரசின் ஆசை வார்த்தைகளுக்கோ அல்லது பதவி சபலங்களுக்கோ ஒரு சிறிது மீதியாகாமல் லட்சிய உறுதியோடு களத்தில் நின்றவர் பிரபாகரன் மட்டுமே.
எத்தனையோ போராளி குழுக்களின் தலைவர்கள் எல்லாம் விலை போய்விட்ட பிறகு கூட தனது மக்களையும் மண்ணையும் காட்டிக் கொடுக்க அவர் ஒருபோதும் முன்வந்தது இல்லை. எனவேதான் அவரை தீர்த்து கட்டினால் விடுதலை போரையே முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம் என்று சிங்கள அரசு பலமுறை அன்று திட்டமிட்டது. சிங்கள அரசு மட்டுமல்ல, இந்திய ரோ உளவுத்துறையும் அவரை ஒழித்து கட்ட பல முயற்சிகளை செய்தது. பிரபாகரன் கொல்லப்பட்டு விட்டதாக பலமுறை செய்திகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. சிங்கள ஊடகங்களும் பத்திரிகைகளும் மட்டுமல்ல, இந்திய ஊடகங்களும் பத்திரிகைகளும் போட்டி போட்டுக் கொண்டு அத்தகைய செய்திகளை வெளியிட்டு மகிழ்ந்து நின்றன. ஒவ்வொரு முறையும் அவர் முன்னிலும் வலிமையோடு பிரபாகரன் எழுந்து நின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அதிர்ச்சியான செய்தியொன்று பத்திரிகையில் வெளியானது. சிங்கள ராணுவம் பிரபாகரனை சுட்டுக் கொன்று விட்டதாக அந்த செய்திகள் தெரிவித்தன. இலங்கையில் மட்டுமன்றி Tamil Nadu டிலும் உலகெங்கிலும் பெரும் பரபரப்பும் பதைப்பும் ஏற்பட்டன. அன்றிரவு நானும் எனது குடும்பத்தினரும் உறங்க முடியவில்லை. அளவற்ற வேதனையில் ஆழ்ந்திருந்தோம். மறுநாள் காலை ஒரு இன்ப அதிர்ச்சி எங்களை எதிர்கொண்டது. மதுரையில் உள்ள எனது வீட்டுக்கு முன்னால் ஜீப் ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து சிரித்த முகத்துடன் பிரபாகரன் இறங்கி வந்தார். குடும்பத்தினர் அனைவரும் மகிழ்ச்சியால் திகைத்தார்கள். புன்னகையுடன் உள்ளே வந்த பிரபாகரன் சிறுமியான எனது மகள் உமாவை இழுத்து அணைத்துக் கொண்டு, மாமாதான் வந்திருக்கிறேன், மாமாவின் ஆவியல்ல என்றார். சுற்றியிருந்த அனைவரும் கலகல என்று நகைத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இந்து நாளேடு வெளியிட்ட செய்தியை பார்க்கலாம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வே என் ஆ பிரபாகரன் அவருக்கு அடுத்த எல்லையில் உள்ள மாத்தையா குழுவினரால் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சில நாட்களுக்கு முன் இது நடந்துள்ளது. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாண அரசியல் வட்டாரங்கள் இந்த செய்தியை தெரிவித்துள்ளன. சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபாகரன் உடல் வவுனியாவிலிருந்து வடகிழக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆனந்த பெரிய குளம் என்ற கிராமத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கு பகுதியைச் சார்ந்த பல்வேறு அரசியல் பிரிவினர் கடந்த இரண்டு நாட்களாக இதை பற்றியே பேசி வருகிறார்கள். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக மாத்தையா தன்னை அறிவித்துக் கொண்டு விட்டார். இப்படி மாத்தையா தன்னை தலைவராக அறிவிக்கும் வீடியோ கேசட் மக்களிடையே வலம் வந்து கொண்டிருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டில் மாத்தையாவும் காயமடைந்துள்ளதாக ஒரு தகவல் கூறுகிறது. London இல் உள்ள விடுதலை புலிகள் பிரதியிடம் இது பற்றி தொடர்பு கொண்டு கேட்டபோது இது பற்றி எதுவும் சொல்ல மறுத்ததோடு இந்த செய்திக்கு மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்று அந்த செய்தியை இந்து நாளிதழ் வெளியிட்டிருந்தது. புலிகளின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான கிட்டுவும் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டதாக தெரிகிறது என்று பிரபாகரனுக்கு எதிரான போட்டிக்குழு பிரபாகரனையும் அவரது ஆதரவாளர்களையும் வவுனியா காட்டுப்பகுதிக்குள் முடக்கிவிட்டதென்றும் அந்த பகுதியில் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நடந்து வருவதாகவும் முக்கியமான பலரும் கொல்லப்பட்டு விட்டதாகவும் சிலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அந்த செய்திகள் தெரிவித்தது.
இரு போட்டி குழுவினரும் தங்களுக்குள் இந்த தகவல்களை பேசிக் கொண்ட போது வவுனியாவுக்கு அருகே உள்ள கொரியங்குளம் கிராமத்தில் இந்த உரையாடல்கள் இடமறித்து கேட்கப்பட்டன என்று இந்து ஏட்டின் செய்தி தெரிவித்தது. பிரபாகரன் சடலம் வைக்கப்பட்டுள்ள அனந்த பெரியகுளம் கிராமத்தில் கடந்த இரண்டு நாட்களாக மக்கள் அவருக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருவதாகவும் இந்து நாளேட்டின் செய்தி கூறியது. கடைசியில் இவையெல்லாம் புரளிகள் என்று விடுதலை புலிகள் வெளியிட்ட மறுப்பை இரண்டே வரிகளில் கிண்டு நாளிதழ் போட்டது. அதன் பின்னர் சுனாமி பேரலையில் சிக்கிய பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் பிரபாகரனை மரணமடைய செய்த உளவு நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் மீண்டும் ஒரு முறை மரணமடைய செய்தன. இரண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி எட்டாம் தேதி இலங்கை அரசுக்கு சொந்தமான இலங்கை வானொலி சுனாமி பேரழிவில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனும் உளவு பிரிவு தலைவர் பொட்டம்மானும் இறந்துவிட்டதாக அறிவித்தது. Colombo இலிருந்து வெளிவரும் ஐலண்ட் நாளேடு பிரபாகரன் சடலத்தை எடுத்து செல்ல மிகவும் விலையுயர்ந்த சவப்பெட்டி புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் சுனாமி நிவாரணப் பொருட்களோடு கடத்தப்பட்டுள்ளது என்று செய்தி வெளியிட்டது. இலங்கை ராணுவ துணை தளபதி அட்மிரல் தயாசந்த கிரி இந்த செய்தியை வெளியிட்டதாக அரசு வானொலி அறிவித்தது. ஏ எஃப் பி என்ற சர்வதேச செய்தி நிறுவனமும் இந்த செய்தியை பரப்பியது. சிங்களவர்களின் இணையதளங்களில் இது பற்றி ஏராளமான கருத்துக்கள் குவிந்தன. பிரபாகரன் மரணமடைந்து விட்டதாக உளவுத்துறை பரப்பிய செய்தி ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திடமிருந்து இலங்கை அரசு வானொலிக்கு போய் அங்கிருந்து இந்து ஏட்டுக்கு வந்தது. சிங்கள இணையதளத்துக்கு போய் இந்துவின் தலையங்கத்தில் வலம் வந்து மீண்டும் உளவுத்துறை உருவாக்கிய அமைப்புகளின் வழியாக பிரச்சாரத்துக்கு வந்தது. ஆம், பிரபாகரன் மரணமடைந்த அந்த செய்தியை உளவுத்துறையின் உருவாக்கமான கருணா மீண்டும் உறுதி செய்தார். ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று பிரபாகரன் இறந்துவிட்டார். இறந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட விடுதலை புலிகளின் உயர்மட்ட தலைவர்களும் மரணமடைந்து விட்டார்கள். இறந்தவர்களில் பொட்டு அம்மான், பிரகரன் ஆகியோரும் அடங்குவார்கள். பிரபாகரனின் சடலம் பன்னிரண்டாம் தேதி பகல் பதினொன்றரை மணிக்கு கண்டெடுக்கப்பட்டது. சுனாமி அலையில் இழுத்து செல்லப்பட்ட பிரபாகரனின் சடலத்தை படகுகளில் சென்று விடுதலை புலிகள் தேடிய போது சடலம் கிடைத்தது. சடலம் மிகவும் சிதைந்த நிலையில் இருந்தது. ஆனாலும் புலிகள் அது பிரபாகரன் தான் என்பதை உறுதிப்படுத்தினார்கள். வன்னியில் உள்ள எனது ஆதரவாளர்கள் இந்த செய்தியை எனக்கு தெரிவித்தார்கள். பொட்டு அம்மானும் அவருக்கு அடுத்த நிலையில் உள்ளவரும் மரணமடைந்த செய்தி ஏற்கனவே உறுதியாகியுள்ளது. முக்கிய தலைவர்களுக்குள்ள மரியாதையோடு பொட்டு அம்மான் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். இறுதி அஞ்சலி செலுத்த பிரபாகரன் வரக்கூடும் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் பிரபாகரன் அனுப்பியதாக ஒரு இரங்கல் செய்தியை பால்ராஜ் படித்தார். புலிகளின் பல பதுங்கு குழிகளில் தண்ணீர் புகுந்துவிட்டது. புலிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வன்னி மருத்துவமனை முற்றிலும் நாசமாகிவிட்டது. மருத்துவமனையில் இருக்கும் போதுதான் பொட்டு அம்மான் இறந்தார். ஆனாலும் விடுதலை புலிகள் இந்த உண்மைகளை வெளிப்படுத்தவில்லை. தங்களுடைய தலைவர் பாதுகாப்பான இடத்தில் இருப்பதாக கூறி வருகிறார்கள். நாங்கள் சவால் விடுகிறோம், பிரபாகரன் உயிருடன் இருப்பது உண்மையானால் அவர் வீடியோ மூலம் பொதுமக்களிடம் தோன்றி பேசட்டும், பேசுவாரா என்று கருணா குறிப்பிட்டிருந்தார். முதல் பக்கத்தில் இந்த செய்தியை வெளியிட்ட வெளியிட்டு மகிழ்ந்த இந்து நாளிதழ் விடுதலை புலிகளின் சார்பில் வெளியிடப்பட்ட மறுப்பு செய்தியை ஒருபோதும் பிரசுரிக்கவே இல்லை. ஆனால் பத்து நாட்கள் கழித்து நோர்வே நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் பீட்டர்சன் கிளிநொச்சியில் பிரபாகரனை சந்திக்கும் படத்தை இந்து வெளியிட்டது. பிரபாகரன் இறந்துவிட்டதாக கூறியதற்கு வருத்தம் கூட தெரிவிக்கும் நாணயம் இந்த இதழுக்கு இருக்கவில்லை. பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி ஏழு அன்று இன்னொரு செய்தி சொல்லுகிறது. சிங்கள விமானப்படை நடத்திய தாக்குதலில் பிரபாகரன் படுகாயமடைந்திருப்பதாகவும் அவர் ரகசியமான ஒரு இடத்தில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பிழைப்பது இயலாத ஒன்று என்று பரபரப்பான செய்தியை இலங்கை பாதுகாப்புத்துறை வெளியிட்டது. சிங்கள விமான குண்டுவீச்சில் சிக்கி Tamil தேசிய தலைவர் பிரபாகரன் படுகாயமடைந்திருப்பதாகவும் அவரை இந்தியா உட்பட ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்கு கொண்டு செல்ல முயற்சிகள் நடைபெறுவதாகவும் பரபரப்பான செய்தியொன்று சிங்கள பத்திரிகைகளிலும் இந்திய பத்திரிகைகளிலும் வெளியிடப்பட்டது. இந்த செய்திக்கும் ஆதாரம் என்ன என்பதை யாரும் கூறவில்லை. புலிகளின் எதிர்ப்பாளரான டி பி எஸ் ஜெயராஜா என்பவர் தான் நடத்தும் இணையதளத்தில் பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி ஏழு அன்று ஒரு கட்டுரையாக இந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். அதையே சிங்கள ஊடகங்கள் எடுத்தாண்டன. இந்திய ஊடகங்களும் சிங்கள ஊடகங்களை பின்பற்றி பொய்ச்செய்தியை பரப்பின. சிங்கள இனவெறி அரசினாலும் சரி அல்லது தமிழருக்கு எதிரான அரசுகளும் சரி, தமிழீழ விடுதலை போராட்டம் நசுக்கப்பட வேண்டுமானால் பிரபாகரனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றன. வெறும் நினைப்போடு இவர்கள் நின்று விடவில்லை. சிங்கள ராணுவ உளவுத்துறையும் அதன் கையாட்களாக இயங்கும் துரோக குழுக்களும் இந்திய ரோ உளவுத்துறையும் இந்த திட்டத்துடன் பல ஆண்டு காலமாக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்தன. கியூபா மக்களின் இணையற்ற தலைவர் பீடல் காஸ்ட்ரோ அவர்களை ஒழித்துவிட்டால் தென் அமெரிக்க நாடுகளில் தனது செல்வாக்கை நிலைநாட்டிக் கொள்ள முடியும் என்று அமெரிக்கா கருதி அவரை கொலை செய்ய பல முயற்சிகளை செய்து படுதோல்வி அடைந்தது. பிடல் காஸ்ட்ரோ கியூபாவில் மட்டுமல்லாமல் உலகில் உள்ள முற்போக்காளர்கள் அனைவராலும் மதித்து போற்றப்படும் தலைவராக உயர்கிறார். தமிழீழ மக்களின் தேசிய தலைவராக விளங்கும் பிரபாகரன் அவர்களை ஒழித்துவிட்டால் தமிழர்களின் விடுதலை போராட்டம் ஒடுங்கிவிடும் என்று சிங்கள இனவெறி தலைவர்களான ஜெயவர்தனா முதல் ராஜபக்ச வரை இடைவிடாது முயற்சி செய்து தோற்றுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் பிரபாகரன் தமிழீழ மக்களுக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களின் தன்னிகரில்லாத தலைவராக உயர்ந்து கொண்டே இருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் தேசிய இன விடுதலை போராளிகள் எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டும் ஒளிவிளக்காக திகழ்ந்து கொண்டிருந்தார். இப்படியெல்லாம் பிரபாகரன் இறந்து விட்டதாக பல்வேறு செய்திகளை தொடர்ந்து பரப்புவதில் அன்று சிங்கள அரசும் இந்திய ரோ உளவுத்துறையும் ஈடுபட்டு வந்திருக்கின்றன. ஆனால் அந்த செய்திகள் சிறிது காலத்திலே பொய்த்துவிட்டன. பிரபாகரனை கொலை செய்ய திட்டங்கள் தீட்டப்பட்டன. ஆனால் எல்லாவற்றிலிருந்தும் அவர் தப்பினார். மரணத்தை வென்ற மாவீரனாக பிரபாகரன் அன்று திகழ்ந்திருந்தார்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன். தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாண்டு போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.